Tamil பேசும் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் A to Z Tamil. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் கேட்டிங்கன்னா FIR. இந்த FIR அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய திரைப்படங்களையும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளையும் பார்த்துருப்பீங்க. அதாவது FIR அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து First information report, முதல் தகவல் அறிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்கே யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் வந்து, அதாவது ஒரு குற்றம் நடந்த இடத்துல வந்து குற்றம் நடந்த இடத்துல அந்த சம்பந்தப்பட்ட நபர் மீது போடக்கூடிய அந்த முதல் தகவல் அறிக்கை தான் இந்த FIR. இந்த FIR வந்து எதுக்கு பயன்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த FIR இருந்தால் மட்டும்தான் இந்த வழக்கில் வந்து அவங்க மேல்முறையீடு செய்து வெளியே வர்றதுக்கான அந்த சாத்தியக்கூறுகளை வந்து ஆராய முடியும். நம்ம யாரும் வாழ்க்கையில் எந்த காரணத்துக்காகவும், அதாவது ஒரு குற்றத்தின் அடிப்படையில் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகக்கூடாது. சப்போஸ் நம்ம ஒரு வேளை எதிர்பாராத சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு நம்ம மேலே வழக்கு பதியப்பட்டால் அந்த வழக்குக்கு முகாந்திரமான FIR வந்து நம்ம கையில் கிடச்சா மட்டும்தான் அந்த வழக்கிலிருந்து நாம் மேல்முறையீடு செய்து நீதிமன்றத்தின் மூலமாக நம்ம வெளியே வர முடியும். அதுக்கு மிக முக்கியமானது தான் அந்த FIR copy. இந்த FIR பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் மட்டும்தான் இருக்கும். அதாவது ஒரு பெரிய மிகப்பெரிய ஆவணம். இந்த ஆவணத்தை பார்த்தீங்கன்னா அவங்க எந்த காரணத்தை கொண்டும் வெளியே கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இது வந்து ஒரு புக்காக தான் அவங்க இருக்கும். இந்த FIR copy நமக்கு இருந்தால் மட்டும்தான் நம்ம நீதிமன்றத்தில் வழக்கு மேல்முறையீடு செய்து நம்ம அதிலேருந்து வெளியே வர முடியும். இந்த FIR காப்பியை வாங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அரசியல் செல்வாக்கோ இல்லை போலீஸ் அதிகாரிகளோ பழக்கமோ இருந்தால் மட்டும்தான் நமக்கு இது வந்து கிடைக்கும். அப்படி இல்லா பட்சத்தில் கிடைக்காது. நாம் இதுக்காக எந்தவித செலவும் செய்யாமல் நம்ம வீட்டில் இருந்து ஆன்லைன் மூலமாக மொபைல் வழியாக இந்த FIR காப்பியை எப்படி download பண்ணுறது அப்படின்னு நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் முத முதல்ல நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை எனேபிள் பண்ணிக்கிடுங்க. அப்போ நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல உங்கள் ப்ரௌசரில் T N police dot G O V dot I N அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி என்டர் பண்ணுங்கள். என்ன பண்ணால் ஃபஸ்ட்டு வரக்கூடிய அந்த லிங்கை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு போலீஸ் அந்த வெப்சைட்டோட ஹோம் பேஜ் போகும். அந்த ஹோம் பேஜில் மூணாவது பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சர்வீஸ் அப்படின்னு சொல்லி இருக்கும். அதில் நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா அதுலேருந்து மூணாவது பார்த்தீங்கன்னா வியூ FIR அப்படின்னு ஒரு லிங்க் இருக்கும். நீங்கள் அந்த லிங்கை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ண பார்த்தீங்கன்னா ஒரு பின்ன பாப்பப் பண்ணுற மாதிரி வரும். அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நேம் கேட்டிருப்பாங்க. அதாவது நம்ம யார் வந்து சர்ச் பண்ணுறோமோ அவங்களோட நேம் வந்து அதில் என்டர் பண்ண வேண்டியிருக்கும். அதில் உங்களோட நேமை வந்து என்டர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் கேட்டிருப்பாங்க. உங்கள் கையில் எந்த மொபைல் நம்பருக்கோ நீங்கள் அந்த மொபைல் நம்பரை கூட கொடுத்துக்கலாம். அப்படி இல்லாமல் உங்களோட சொந்த மொபைல் நம்பராக இருந்தாலும் கொடுத்துக்கலாம். கொடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா கீழே வந்து செக்யூர் கேப்சா அப்படின்னு சொல்லி ஒரு கோடு இருக்கும். அந்த கேப்சா கோடை நீங்கள் வந்து அதை தவறு இல்லாமல் என்டர் பண்ணுங்கள். செக்யூர் கேப்சா கோடை என்டர் பண்ணி முடிச்சோன்னு பார்த்தீங்கன்னா சென்ட் ஓடிபி அப்படின்னு சொல்லி ஒரு ப்ளூ கலர் டேப் இருக்கும். அந்த டேப்பை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த மொபைல் நம்பரை பதிவு செஞ்சீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி போகும். அந்த ஓடிபி நம்பரை மறுபடியும் வந்து ஓடிபி பாக்ஸில் வந்து நீங்கள் என்டர் பண்ணணும்.
என்டர் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படிங்கிற அந்த ப்ளூ கலர் டேப் நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ண பார்த்தீங்கன்னா அது நெக்ஸ்ட் பேஜ் போகும். அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களோட நேம் வந்து அதில் ஷோ ஆகும் மேலே ஹெட்டிங்கில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்கீங்களோ அந்த மாவட்டத்தை, அதாவது உங்களுக்கு எந்த மாவட்டத்தில் எந்த போலீஸ் ஸ்டேஷனில் உள்ள fir copy உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த மாவட்டத்தை நீங்கள் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ண வேண்டியிருக்கும். நீங்கள் அந்த fir வாங்குறதுக்கு அந்த மாவட்டத்தோட நேமை ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மாவட்டத்தில் எந்த போலீஸ் ஸ்டேஷனில் உங்கள் மேலே fir வழக்கு பதியப்பட்டிருக்கோ அந்த போலீஸ் ஸ்டேஷன் வந்து நம்ம வந்து செலக்ட் பண்ண வேண்டியிருக்கும். ஏன்னா அதில் அந்த போலீஸ் ஸ்டேஷனை செலக்ட் பண்ணால் மட்டும்தான் நம்ம அந்த fir copy வந்து டவுன்லோட் பண்ண முடியும். அதனால் அந்த வழக்கு பதியப்பட்ட சம்மந்தப்பட்ட அந்த போலீஸை வந்து நம்ம ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா fir வந்து எப்படி தேடுறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. fir நம்பர் வச்சு தேட போகிறீங்களா அல்லது பீரியட் வச்சு தேட போகிறீங்களா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. fir நம்பர் வந்து யாருக்கும் தெரியாது, அது போலீஸ் ஸ்டேஷனில் மட்டும்தான் இருக்கும். அதனால் நம்ம அந்த சம்பவம் நடந்த பீரியட் வச்சு செலக்ட் பண்ணுறதா நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பீரியட் அப்படிங்கிறத நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ண பார்த்தீங்கன்னா கீழே வந்து அந்த ஆப்ஷன் கொடுக்குவாங்க. அதாவது எந்த தேதியிலேருந்து எந்த தேதி வரைக்கும், அதாவது நம்ம மேலே வழக்கு எந்த தேதியில் பதிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு தெரியாது. சம்மந்தப்பட்ட, அதாவது நம்ம கெஸ் பண்ணக்கூடிய நாட்களுக்கு ஒரு நாளுக்கு முன்னதாகவோ இல்லை ஒரு வாரத்துக்கு முன்னதாகவோ டேட்டா செலக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு ஒரு வாரம் கழிச்சோ ஒரு டேட்டை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். டேட் சரியாக தெரிஞ்சால் அந்த டேட்டை மட்டும் நம்ம கரெக்டாக எக்ஸ்ட்ராக்டாக செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணி முடிச்ச பார்த்தீங்கன்னா கீழே ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா அக்யூஸ்டு, victim, கம்ப்ளைண்டன்ட் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதாவது நீங்கள் அக்யூஸ்டாக, சாட்சியா இல்லை புகார்தாரா அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதாவது எதாவது ஒரு ஆப்ஷனை கண்டிப்பாக நீங்கள் அதில் சூஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா செக்யூர் கோடு அப்படின்னு சொல்லி ஒரு கேப்சா கோடு இருக்கும். அந்த கேப்சா கோடை நீங்கள் அதில் என்டர் பண்ணுங்கள். கேப்சா கோடை என்டர் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படிங்கிற அந்த ப்ளூ கலர் டேப்பை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். கொஞ்ச நேரம் லோட் ஆகும். லோட் ஆகணும் பார்த்தீங்கன்னா அடுத்த பேஜ் வரும். அடுத்த பேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த தேதியில் எந்த தேதியிலேருந்து எந்த தேதி வரைக்கும் கொடுத்துருக்கோமோ அந்த தேதிக்கு சம்மந்தப்பட்ட அந்த போலீஸ் ஸ்டேஷனில் பதியப்பட்ட fir வழக்குகளோட அந்த நம்பர் பூரா மேலே ஃபஸ்ட்டு ஷோ ஆகும். அதில் நம்ம பேர் அதில் எந்த சமயத்தில், அதாவது நம்ம நமக்கு பேராக இருக்கலாம் அல்லது நம்ம சம்மந்தப்பட்ட நம்மளோட பேராக இருக்கலாம். அந்த பேரில் பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்தில் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய அந்த fir நம்பரை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். அந்த நம்பரை சூஸ் பண்ணோம் பார்த்தீங்கன்னா அது அடுத்த பேஜ் போகும். அடுத்த பேஜில் பார்த்தீங்கன்னா அந்த fir காப்பியோட ஃபுல் டீட்டெயில்ஸும் அதில் ஷோ ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா அந்த குற்றம் நடந்த இடம், குற்றம் நடந்த தேதி, அந்த நேரம், அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் அதில் சம்மந்தப்பட்டிருந்தாங்க, எந்த இடத்துல நடந்தது, யார் மேலே வழக்கு பதியப்பட்டிருக்கு, எந்த சட் அதாவது குற்றப்பிரிவின் கீழ் வழக்கு பதியப்பட்டிருக்கு அப்படிங்கிற எல்லா தகவலும் அதில் கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த fir copy பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுல்லாகவே அதில் படிச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த fir காப்பியை நம்ம டவுன்லோட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். ஏன்னா கீழே பார்த்தீங்கன்னா அந்த எஃப்ஐஆரோட முழு விவரத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு அதை நம்ம டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கிட்டு நம்ம சம்மந்தப்பட்ட வழக்கில் இருந்து வெளியே வர்றதுக்கு இது ஒரு நல்ல ஆவணமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே நீங்கள் பிரிண்ட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா அந்த சம்மந்தப்பட்ட fir copy வந்து உங்களுக்கு வந்து டவுன்லோட் ஆயிரும். இந்த மாதிரி நீங்கள் எந்த வித காசும் யாருக்கும் கொடுக்காம உங்கள் சம்மந்தப்பட்ட வழக்குகள், அதாவது உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் இல்லை உங்களுக்கே இருந்தாலும் கூட அந்த சம்மந்தப்பட்ட வழக்குகளுடைய FIR copy வந்து உங்கள் வீட்டில் இருந்து ஆன்லைன் மூலமாக ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி ஒரு அருமையான வசதி தான் இந்த தமிழ்நாடு போலீஸ் அப்படிங்கிற அந்த வெப்சைட், அதாவது T N police dot G O V dot I N அப்படிங்கிற அந்த வெப்சைட்டில் இருக்குது. இது வந்து எந்த விதமான காசு கட்டணமும் கிடையாது. நம்ம ஃப்ரீயாக தான் சர்ச் பண்ணி டவுன்லோட் பண்ண போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.